Hi all, this is Ponlakshmi from Adda247 Tamil. So இன்றைக்கி நம்ம வந்து பில்டிங் மெட்டீரியல்ஸில் பிரிக் டாப்பிக்கோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட்டாக வந்து RRB JEயோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் ஒன் பை ஒன்னாக டாபிக் வைஸாக பார்த்துட்டே இருக்கோம். ஸோ எல்லாமே அரௌண்ட் RRB JE 2000லேருந்து லாஸ்ட் 2023 வரைக்கும் உள்ள எல்லா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸுமே கவர் பண்ணிட்டு வரோம். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அதை வச்சு அந்த சீரீஸ் வந்து கண்டினியூ பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ சப்ஜெக்ட் வைஸாக டாபிக் வைஸாக நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பில்டிங் மெட்டீரியல்ஸில் அரௌண்ட் ஆல்ரெடி ஒரு 6 டாபிக்ஸ் கிட்ட நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் உங்களுக்கு ஒரு 2 to 3 வீடியோஸ்க்குள்ளே வந்து மோஸ்ட்லி பில்டிங் மெட்டீரியல் சப்ஜெக்ட்ஸே வந்து கவர் ஆயிரும். மெயின்லி வந்து உங்களுக்கு RRB JEயில் வந்து பில்டிங் மெட்டீரியல்ஸோட வெயிட்டேஜ் ரொம்ப அதிகம், ஓகேங்களா? அதனால தான் அந்த சப்ஜெக்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணது. ஸோ இன்றைக்கி பிரிக்கான கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ RRB JEக்கான கிளாஸஸ் வந்து போய்கிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ CBT 1க்கான கிளாஸஸ் ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கு. பொறியாளன் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு பேட்ச் நேம், அதோட டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதோட CBT 2 and then civil இன்ஜினியரிங்க்கான classes வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி இந்த மந்த் மிட் ஆரல்ஸ் இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸுமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்கும் மித்த இன்ஸ்டியூட்டை விட. அண்ட் ஆல்சோ கண்டென்ட்டுமே உங்களுக்கு ரொம்பவே எஃபெக்டிவாக கொடுப்போம், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பிரிக்கான கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்த்துடலாம் ஒன் பை ஒன்னாக எடுக்கும்போதே. ஸோ அதில் உட்காரும் போது, வீடியோ நீங்கள் பார்க்க உட்காரும் போது ஒரு பேப்பர் பெண்ணோடையே உட்காருங்க. அப்படியே சைட் பை சைட் நோட் பண்ணிட்டே வந்துடுங்க. அடுத்தடுத்து ரிவைஸ் பண்ணிட்டே இருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, பார்க்கலாம். First one, for plastering the exposed brick walls, the cement sand mortar ratio should be. So வெளியே தெரிகிற அந்த எக்ஸ்டீரியர் வால் சொல்லுவோம்ல, எக்ஸ்டீரியர் பிரிக் வால்க்கான பிளாஸ்டரிங் பண்ணுறதுக்கான அந்த சிமெண்ட் சாண்ட் மார்ட்டர் ரேஷியோ வந்து கேட்டிருக்காங்க. That is option C 1:4, ஓகேங்களா? ஸோ இதே வந்து நார்மல் பிரிக் ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா 1:6. பிளாஸ்டரிங்க்கு, அதாவது எக்ஸ்போஸ்டு பிரிக் வாலுக்கு வந்து 1:4, பிரிக் ஒர்க்கு வந்து என்ன அப்படின்னா 1:6, ஓகேங்களா? Option C. Next question, English bond used in brick is. So English bond வந்து எப்படி, ஸோ காஸ்ட் வைஸாக கேட்டிருக்காங்க, but it is so costly. English bonding வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி, ஓகேங்களா? நார்மலாக இங்கிலீஷ் பாண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு இதுதான் அரேஞ்ச்மெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஹெடர் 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 இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இதே மாதிரி ஸ்ட்ரெச்சர் ஸ்ட்ரெச்சர். ஸோ ஒரு ஹெட்டர் ஒரு ஸ்ட்ரெச்சர், ஒரு ஹெட்டர் ஹெட்னா அல்டர்னேட்டர் லேயராக வந்து வந்துட்டே இருக்குது. அடுத்து வந்து ஹெட்டரு, இந்த மாதிரி உங்களுக்கு போயிட்டே இருந்துச்சுன்னா இதுதான் வந்து என்ன சொல்லுவோம், alternate courses of header and stretcher இருக்கதான் வந்து இங்கிலீஷ் பாண்ட். ஓகே, ஸோ இது வந்து எங்கே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து தான் மெயின், காஸ்ட்லாம் வந்து பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும், அங்கே தான் வந்து இந்த இங்கிலீஷ் பாண்ட் வந்து யூஸ் பண்ணுவோம். Okay, next question, The wall provided for dividing one room to another room. So ஒரு ரூமையும் ஒரு ரூமையும் பிரிக்கிறதுக்கு மெயினாக நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடிய அந்த வாலோட நேம் என்ன? ரொம்ப ரொம்ப காமன் பேசிக் கொஸ்டின் இதெல்லாம், பார்ட்டிஷன் வால். ஓகேங்களா? இந்த வால் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லோட் எடுக்காது, நான் லோட் பியரிங் வால் அப்படின்னு சொல்லுவோம். லோட் எடுக்காது, ஜஸ்ட் ரெண்டு ஒரு பெரிய ஸ்பேஸை செப்பரேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்ட்டிஷன் வால் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Okay, next fourth one. Which one of the following is not a mechanical property of brick? Brick-ஓட property இல்லை இதில் அப்படின்னா என்னென்னா டெக்ஸ்சர். டெக்ஸ்சருங்கிறது நம்ம பிரிக்கில் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. So modulus of rupture and then tensile strength, fire resistance இது எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? And next one. So இதுதான் வந்து உங்களுக்கு ஓவரால் ஃபிகர். ஓகேங்களா? ஸோ இதில் இருந்தால் கொஸ்டின் கேட்குறாங்க. இதில் இந்த பாண்ட் வந்து என்ன பாண்டு? ஸ்ட்ரெச்சர் பாண்டா, ஹைட்லர் பாண்டா, இங்கிலீஷ் பாண்டா, ஃப்ளமிஷ் பாண்டான்னு இமேஜ் கொடுத்து உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேங்களா? So it is Flemish bond, option D. ஓகேங்களா? ஸோ ஒரு கோர்ஸில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கோர்ஸ்லேயே உங்களுக்கு அல்டர்னேட் ஹெட்டரும் இருக்கும், ஸ்ட்ரெச்சரும் இருக்கும், ஹெட்டர் இருக்கும், ஸ்ட்ரெச்சர் இருக்கும், ஹெட்டர் இருக்கும், ஸ்ட்ரெச்சர், இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா லேயர்ஸும் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை வந்து ஃப்ளமிஷ் பாண்ட் சொல்லுவோம். இதே வந்து மேலே ஃபுல்லாக ஹெட்டர், அடுத்த ஸ்ட்ரெச்சர், அடுத்த ஹெட்டர், அடுத்த ஸ்ட்ரெச்சர் இருந்துச்சுன்னா அது வந்து இங்கிலீஷ் பாண்ட். ஓகேங்களா? ஸோ இது வந்து காமனாக உங்களுக்கு எப்படி தெரியும்னா ரஃபாக காமிக்கிறேன். ஹெட்டரு, அப்புறம் ஸ்ட்ரெச்சர், ஹெட்டர், ஸ்ட்ரெச்சர், இந்த மாதிரி போகும். அதே மாதிரி இங்கே ஸ்ட்ரெச்சரு, இங்கே ஹெட்டரு, ஸ்ட்ரெச்சர், ஹெட்டர், அப்புறம் வந்து அகைன் ஸ்ட்ரெச்சர், இந்த மாதிரி போகிறது வந்து என்னது? ஃப்ளமிஷ் பாண்ட். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் பாண்டை விட பார்க்கறதுக்கு அப்பியரன்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் வந்து உங்களுக்கு மெயின்லி இதுக்கு வந்து ரொம்ப ஸ்கில்டு லேபர்ஸ் வந்து தேவை. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிட முடியாது, ஸ்கில் லேபர்ஸ் தேவை. நார்மலாக உங்களுக்கு சிங்கிள் ஃப்ளமிஷ் பாண்டுக்கு பொறுத்த வரைக்கும் மினிமம் வித்து வந்து என்னென்னா 1.5 பிரிக் வால் இருக்கணும். ஓகேங்களா? Next one, as compared to stone masonry, brick masonry is more. So stone masonry and brick masonry ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுறப்போ உங்களுக்கு கம்பேரிசனில் ஸ்டோன் மேசன்ரியோட பிரிக் மேசன்ரி என்னது? It is a more fire resistant. ஓகேங்களா? Option A. So brick வந்து உங்களுக்கு ஸ்டோனை விட நல்லாவே ஃபயர் ரெசிஸ்ட் பண்ணிக்கும். அட்மாஸ்பியரிக் எஃபெக்ட்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு உள்ளே வராது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து என்னது ஈஸியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பிரிக் ஒர்க் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சீப்பராக இருக்கும். லேபர்ஸ் வந்து அந்தளவுக்கு ஸ்கில் லேபர்ஸ் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் வந்து உங்களுக்கு வாட்டர் டைட்டாக இருக்கும். Which means stone இருக்கும்போது அந்தளவுக்கு வாட்டர் டைட் இருக்காது. மோஸ்ட்லி வந்து என்னென்னா உங்களுக்கு நல்ல மாய்ஸ்ட் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஓகேங்களா? பட் ஸ்டோன் ஒர்க் தான் உங்களுக்கு ஸ்ட்ராங்கராக இருக்கும். அந்தளவுக்கு இது ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்ல முடியாது. பட் கம்பேரிட்டிவ்லி நமக்கு வந்து சீப்பரும் எது அப்படின்னா உங்களுக்கு இதுதான். ஓகேங்களா? பிரிக் மேசன்ரி அதனால சொல்கிறாங்க. Next one, In brick masonry following figure indicates. So இதுலேயும் ஃபிகர் கொடுத்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி கட் பண்ணியிருக்குது. ஓகே, ஸோ இது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு பிரிக் இருக்குன்னா இதில் இப்படி கட் பண்ணுறோம்ல, இதுதான் வந்து உங்களுக்கு 3D view மாதிரி கொடுத்துருக்காங்க. It is a king closure, option A. So another images காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து கிங் க்ளோஷர் இப்போ நம்ம பார்த்தது. பிவல்டுன்னா இந்த மிட்டு டு, அதாவது அதோட அந்த எட்ஜோட மிட்டில் இருந்து அந்த கார்னர் வரைக்கும் கட் பண்ணுவோம். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், இப்படி இருக்குன்னா, சாரி இங்கே கரைஞ்சு காமிக்கிறேன். இப்படி இருக்குன்னா இதோட மிட்ல இருந்து இந்த கார்னர் வரைக்கும் கட் ஆகுறது பெவல்டு க்ளோசர். மிட்டர்டு க்ளோசர்னா இந்த கார்னர்ல இருந்து இந்த மிட் ஸ்ட்ரெச்சரோட மிட் வரைக்கும், அது வந்து ஹெட்டரோட மிட்லேருந்து கார்னரு, இது ஸ்ட்ரெச்சரோட மிட்லேருந்து கார்னரு. அண்ட் then queen க்ளோசர்னா header to header cut பண்ணுறது. குயின் க்ளோசர் குவார்ட்டர் அப்படின்னா உங்களுக்கு ஹெட்டர் டு ஹெட்டர்லேயே இந்த போர்ஷன் மட்டும் இப்படி கட் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ அது வந்து குயின் க்ளோசர் குவார்ட்டர்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? Next question, according to IS 1077, class 10 bricks are the bricks having. So class 10 பிரிக்ஸ்னால் என்னது? அதோட கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் வந்து அந்த 10 நியூட்டன் பர் mm ஸ்கொயரை விட கம்மியாக இருக்காது, not less than 10 newton per mm square compressive strength. So option C. Next question, a brick laid with its length perpendicular to the length of the wall is called. So perpendicular to length of wall என்னது? இப்போ உங்களுக்கு ஹெட்டர். ஓகே, ஸோ ஹெட்டர் தான் வந்து என்னது நமக்கு length perpendicular to length of wall. அந்த லென்த் ஆஃப் வாலுக்கு பர்பண்டிகுலராக நம்ம வந்து ஹெட்டர் வந்து பிளேஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இதே வந்து ஸ்ட்ரெச்சர் வந்து என்னது, அந்த லென்த் ஆஃப் வாலுக்கு பேரலாக இருக்கும், ஹெட்டர் தான் பர்பண்டிகுலராக இருக்கும். அந்த மாதிரி இதுதான் இப்போ லென்த் ஆஃப் வால் அப்படின்னா அதில் ஹெட்டர் பர்பண்டிகுலராக இருக்கும், ஸ்ட்ரெச்சர் வந்து பேரலாக இருக்கும். இது ஸ்ட்ரெச்சர், இது ஹெட்டர். ஓகே, அந்த இதில் ஆப்ஷனில் இருக்கிறது பாருங்கள், பேட்டு. பேட்டுங்கிறது ஒரு ஸ்மால் பீஸ் ஆஃப் பிரிக். ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் இப்போ ஏதாவது உங்களுக்கு ஒரு கார்னரில் ஒரு பிரிக் வச்சது போக கொஞ்சோண்டு இடம் இருக்குன்னா அந்த இடத்துல இன்னொரு பிரிக் வைக்க முடியாதுல்ல, அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு ஸ்மால் பீஸ் ஆஃப் பிரிக் வைக்கிறது தான் என்னென்னு சொல்லுவோம், பேட்டுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? Next one, which type of bond can be made for 10 cm thick wall? 10 cm thick wallக்கு நம்ம எந்த டைப் ஆஃப் பாண்ட் வந்து யூஸ் பண்ண முடியும்? Stretcher bond. Okay, stretcher பாண்ட்னா என்னது? ஃபுல்லி ஸ்ட்ரெச்சர் ஸ்ட்ரெச்சர் ஸ்ட்ரெச்சராகவே போகும். ஓகேங்களா? அடுத்து கீழேயும் ஸ்ட்ரெச்சர் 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 இந்த மாதிரி போகிறது ஸ்ட்ரெச்சர் பாண்டு. இதே ஸ்ட்ரெச்சருக்கு பதிலாக ஃபுல்லாக ஹெட்ராக அடிக்க வச்சோம்னா அது header bond. Okay, so header பாண்ட்லாம் வந்து உங்களுக்கு எதுக்கு கார்பல்ஸ் ஃபூட்டிங் இதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. And then English bond, Flemish bond already நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ 10 சென்டிமீட்டர் திக்கில் ஒரு பார்ட்டிஷன் வால்க்கு மெயினாக ஸ்ட்ரெச்சர் பாண்ட் எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? 10 centimetre thick wall partition வால்க்கு நம்ம யூஸ் பண்ணுறது வந்து என்னது? ஸ்ட்ரெச்சர் பாண்ட். ஓகேங்களா?
Following figure represent which type of bond? So இதில் வந்து எஸ் ஹெச்ன்னு டினோட் பண்ணாமல் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு அல்டர்னேட் ஸ்ட்ரெச்சர் இருக்கும், ஹெட்டர் இருக்கும், ஸ்ட்ரெச்சர் ஹெட்டர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன பாண்ட்னு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான், option A Flemish bond. King closures are related to. King closer இது வந்து நமக்கு எதுக்கு ரிலேட்டட்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, which is option D brick masonry. Already பார்த்தோம்ல கிங் க்ளோசர்னா என்னது. ஸோ இப்படி வந்து ஒரு பிரிக் இருக்குன்னா இதில் ஹெட்டர் டு ஸ்ட்ரெச்சர் ரெண்டுத்துலேயுமே மிட் மிட் கட் பண்ணால் அது வந்து என்னது? King closer. Okay, next question. A bond in a brickwork when headers and stretchers are placed in alternate layer. ஒரு இடத்துல ஹெட்டரு, அதாவது ஹெட்டரு அப்புறம் ஸ்ட்ரெச்சர் அல்டர்னேட் லேயரில் அகெயின் ஹெட்டர் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது என்ன பாண்டுன்னு கேட்டிருக்காங்க. It is English bond. Okay, option B. Next question. First class brick has an average life என்னவா இருக்கும்? It should be greater than 10 years. First class brick பொறுத்த வரைக்கும் நார்மலாக லைஃப் வந்து மோர் தேன் 100 இயர்ஸ் இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். ஓகே, இது RRB 2016 கேட்ட question. Next question, 15th one. Crushing strength of first class brick should not be less than. So இப்போ தான் அதோட லைஃப் வந்து 100 இயர்ஸ்க்கு மேலே இருக்கணும். அதோட க்ரஷிங் ஸ்ட்ரென்த் பொறுத்த வரைக்கும் என்னது? Around 10.5 newton per mm squared. Okay, so அதை விட கம்மியாக இருக்கக்கூடாது. It should not be less than 10.5 newton per mm squared. அதை தான் நம்ம வந்து என்னென்னு சொல்லுவோம்? Crushing strength. அந்த க்ரஷிங் ஸ்ட்ரென்த் வந்து அவ்வளோ தூரம் இருந்தால் தான் அதை வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிக்குன்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அண்ட் ஆல்சோ வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிக்கு, ஸோ இதை வந்து மூணாக டிவைட் பண்ணலாம். It should not be less than 10.5. Okay, இது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிக்கு. இதே செகண்ட் கிளாஸ் பிரிக்காக இருந்தால் should not be less than or equal to 7 newton per mm square. தேர்ட்னா 3.5. Okay, so அதே மாதிரி அப்சார்ப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரிக்கு 20%, செகண்ட் கிளாஸ் பிரிக்குக்கு 22%, தேர்ட் கிளாஸ் பிரிக்குக்கு 25%. ஓகே, இதுதான் வந்து first class, second class, third class. அதை நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதில் கொஸ்டினில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் 2016, 20, 22, 23 எல்லாத்துலேயுமே கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அப்கமிங் எக்ஸாமில் அந்த கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, இந்த next one, the slenderness ratio for masonry wall should not be more than. Slenderness ratio. Slenderness ratio னா நார்மலாக என்னது? It is the effective height of wall divided by thickness. ஓகேங்களா? ஒரு வாலோட effective height divided by effective thickness or effective length எடுத்துக்கிட்டோம்னா அதான் வந்து slenderness ratio சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? நார்மலி இது வந்து நமக்கு it should not be more than 30.
ஓகே, ஸோ இது வந்து நமக்கு உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஸ்டோரிஸ் பொறுத்து மேக்ஸிமம் ஸ்லெண்டர்னஸ் ரேஷியோன்னு சொல்லுவோம். நம்பர் ஆஃப் ஸ்டோரினா என்னது? ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டோரி செகண்ட் ஸ்டோரி சொல்லுவோம்ல. ஸோ போகிறவங்களுக்கு not exceeding two ஸ்டோரிஸ்க்கு மேலே இல்லை அப்படின்னா உங்களுக்கு 27 இருக்கலாம். ஓகேங்களா? யூஸிங் போர்ட்லாண்ட் சிமெண்ட்டுக்கு ஆர் பொசலானோ சிமெண்ட்டுக்கு. இதே வந்து உங்களுக்கு எக்ஸீடிங் டூவை விட உங்களுக்கு ஸ்டோரிஸ் அதிகமாக இருக்குது, 3 storey building, 4 storey building, அதாவது நம்பர் ஆஃப் ஃப்ளோர்ஸ் தான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஸ்லெண்டர்னஸ் ரேஷியோ வந்து 27 ரெண்டுத்துக்குமே வந்து உங்களுக்கு 27 தான் இருக்கணும். Okay, next question, what is the best temperature for burning of brick? இதுவும் ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடான question. Option A. Actually 900 to 1200ங்கிறது தான் பிரிக்கோட பேர்னிங் டெம்பரேச்சர். ஓகே, அதில் 1000 கேட்டிருக்காங்க. அதே மாதிரி 1300 to 1500ன்றது சிமெண்ட்டோட burning temperature. Okay, next question, the quick lime as it comes from kiln is known as. கில்லேருந்து எடுத்தோன்னே குயிக் லைம். ஸோ அது வந்து அவங்க லைம் கொஸ்டின் ஒன்று இதோட மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ என்ன அப்படின்னா that is called lump lime, option B. Next question, a portion of a brick cut across the width. வித்தில் நம்ம கட் பண்ணோன்னா அதை என்னன்னு சொல்லுவோம்? ஆல்ரெடி பார்த்தோம்ல, பேட்டுன்னு ஒன்று யூஸ் பண்ணுவோன்ட்டு சின்ன பீஸ், ஸ்மால் பீஸு, அதுதான். ஓகேங்களா? அக்ராஸ் the with இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இதில் ஆஃப் அப்படி கட் பண்ணுவோம்ல, அதுதான் வந்து bat. Next question, cavity wall is generally provided for. Cavity wall நார்மலாக எங்கே ப்ரொவைட் பண்ணுவோம்? எல்லாத்துக்குமே டேம்ப்னஸ் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம், சவுண்ட் இன்சுலேஷனுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம், ஹீட் இன்சுலேஷனுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். ஓகேங்களா? Option C. Okay, உங்களுக்கு ட்விஸ்ட் கொடுக்கக்காண்டியே சியில் கொண்டு ஆல் the above வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கேவிட்டி வால் அப்படிங்கிறது ஜஸ்ட்டாக ஒரு டபுள் வால், ரெண்டு வால் நமக்கு சேர்த்தா எப்படி இருக்கும், ரெண்டு செப்பரேட் வாலை தான் நம்ம வந்து என்னென்னு சொல்லுவோம். அந்த ரெண்டு வாலை தனித்தனியாக இருந்துச்சுன்னா அது ஸ்கின்ஸ்னு சொல்லுவோம். உள்ள அந்த ரெண்டு டபுள் வால் சேர்ந்து வந்து சொல்லுவோம். இப்போ வந்து உங்களுக்கு இங்கே ஒரு வால் இருக்கும், இங்கே ஒரு வால் இருக்கும், இடையில வந்து கொஞ்சம் ஏர் ஸ்பேஸ் இருக்கும். இதுதான் வந்து கேவிட்டி வால் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? It should not be less than 40 mm. அதே மாதிரி வந்து உங்களுக்கு வித்துமே வந்து not more than 100 mm இருக்கக்கூடாது. ஓகேங்களா? Next question, as per IS standard the modular size of brick, modular size of brick என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப ரிப்பீட்டடான question for TNPSC exams also. Option B, modular size என்னது 19 x 9 x 9. மாடுலரும் ஸ்டாண்டர்டும் ஒன்று தான். ஸ்டாண்டர்ட் சைஸ்னாலும் ஒன்று தான், மாடுலர் சைஸ்னாலும் ஒன்று தான். இதே நாமினல் சைஸ் அப்படின்னா என்னது? 20 x 10 x 10. ஓகேங்களா? நாமினல் சைஸ்ங்கிறது என்ன அப்படின்னா மாட்டரோட ஆட் ஆகிக்கும். மாட்டர் இல்லாமனா தான் standard size or modular size சொல்லுவோம். மாட்டரோட ஆட் ஆச்சுன்னா நாமினல் சைஸு, அது வந்து 20 x 10 x 10. இதே ட்ரெடிஷ்னல் பிரிக்கோட சைஸும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
அது வந்து 23 cross 11.4 cross 7.6. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து ஒரு மீட்டர் கியூப் பிரிக்கோட வெயிட்டு, ஒரு மீட்டர் கியூப் ஆஃப் பிரிக் இருக்குன்னா அதோட வெயிட் வந்து 1800 kg. எப்படி ஒரு பேக் ஆஃப் சிமெண்ட் வந்து 50 kgன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அதே மாதிரி தான் நார்மலாக ஒரு பிரிக்கோட வெயிட்டு என்ன அப்படின்னா 3 kg to 3.5 kg. அப்போது அந்த ஒரு மீட்டர் கியூப்பில் உங்களுக்கு எவ்வளோ பிரிக்ஸ் இருக்கும்? 500 பிரிக்ஸு. ஓகே, ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி ஒரு பிரிக் வாலோட மினிமம் திக்னஸ் எவ்வளோ இருக்கணும்? 100 mm. அதே மாதிரி பிரிக்கோட டென்சிட்டி வந்து என்னது? 1700 to 1900 kg per meter cube. Okay, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு. ஓகே, ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இது போக இன்னும் டீட்டெயில்டாக பிரிக்லேயே கொஞ்சம் நிறைய கொஸ்டின் ஏரியாஸ்லாம் இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து பொறியாளர் பேட்சில் உள்ள கிளாஸஸில் வந்து பார்க்கலாம். Okay, next question. The rain water holes in the parapet or in edging is called. So parapetல நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்க அந்த ரெயின் வாட்டர் ஹோல்ஸை வந்து என்னன்னு சொல்லுவோம்? Weep hole, option C. Okay, weep hole. So இது வந்து நமக்கு earth retaining structures like retaining walls, underpass, இது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? வாட்டர் வந்து ட்ரெயின் ஆகி போகிறதுக்காக தான் மெயினாக இதை வந்து யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ தண்ணி அங்கே தேங்கி கிடக்கூடாதுல்ல, அதனால. Next question. Special types of glazed tiles or bricks are used as a facing material for the rubble or concrete or brick backing. So இது வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா brick facing with rubble or concrete or concrete backing masonry. So என்னது ஸ்பெஷல் டைப் ஆஃப் இது என்னதுன்னா மோஸ்ட்லி ஃபேஸிங் மெட்டீரியலாக வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ரப்பிள் ஆர் கான்க்ரீட் பேக்கிங்காக யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? கொஸ்டினே தான் உங்களுக்கு அப்படியே வந்து கொடுத்துருக்காங்க. நார்மலாக இது என்னன்னா special type of glazed tile வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் கொஸ்டின். இது பாருங்க, 2019 கேட்ட கொஸ்டின். இப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க. Special types of glazed tiles or bricks are used as facing material for used அஸோட question முடிஞ்சது ஆக்சுவலாக. பட் அடுத்தடுத்து உள்ளதெல்லாம் ஆப்ஷனில் உள்ளது தான் அப்படி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Next question, a divide wall is provided. Divide வால்ங்கிறது எங்கே நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம்? மோஸ்ட்லி கன்ஸ்ட்ரக்ஷன் மேசன்ரி வந்து லென்த்தாக இருந்துச்சுன்னா. ஓகேங்களா? So right angles to the axis of weir. Okay, divide wall அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ப்ரொவைட் பண்ணுவோம். அது வந்து நார்மலாக உங்களுக்கு right angle to the axis of weir. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து அந்த செப்பரேட் பண்ணுறதுக்காக மெயினாக வந்து யூஸ் பண்ணுறது. ஒரு லாங் மேசன்ரியை தான் என்னென்னு சொல்லுவோம், ஆர் கிராயின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? கிராயின் இதுதான் வந்து என்னென்னு சொல்லுவோம் அப்படின்னா டிவைட் வால் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Next question, In load bearing structures, if your wall is not bearing the load from the slab, that wall is called as. So நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், ஒரு வாலை வந்து நான் லோட் பியரிங் வால்னு சொல்லுவோம், ஒரு வால் வந்து லோட் எடுத்துக்காதுன்னு சொல்லுவோம் அப்படின்ட்டு. That is called partition wall, option B. Next question, a first class brick when immersed in cold water 24 hours should not absorb water more than. So நார்மலாகவே வாட்டர் அப்சார்ப்ஷன் என்னன்னு பார்த்தோம், it is up to 10 to 12 percentage மாதிரி பார்த்துருந்தோம். இதே வந்து for its dry weight should be 20 percentage of its dry weight when immersed in cold water for 24 hours. Okay, option B. Next one, number of bricks 4 meter cube எவ்வளோ பார்த்தோம்ல ஆல்ரெடி லாஸ்ட்டாக 500 bricks. Okay, so அந்த இது எல்லாமே டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அதாவது என்னென்னா, இப்போ உங்களுக்கு இது எப்படி வந்து கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீட்டர் கியூப்க்கு நார்மலாக என்னது 1800 kgs வந்து பிரிக் வந்து இருக்கும். ஒரு பிரிக்கோட வெயிட் வந்து என்னது 3 to 3.5. Okay, இதை வச்சு தான் கால்குலேட் பண்ணுறாங்க 500 பிரிக் அப்படின்னு சொல்லிட்டு. Next one, a first class brick should not absorb more than. So already பார்த்தோம், சேம் கொஸ்டின் தான் உங்களுக்கு. இன் கோல்டு வாட்டரில் இம்மர்ஸ் பண்ணுறப்போ நார்மலி உங்களுக்கு 10 to 12 பர்சன்டேஜ்லேயே தான் நமக்கு நிற்கணும். பட் 20 பர்சன்டேஜ்ங்கிறது உங்களுக்கு ஆப்ஷனில் இருக்கும், 15 பர்சன்டேஜ்ங்கிறது ஆப்ஷனில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து வாட்டர் அப்சார்ப்ஷன் வந்து நார்மலாக 20 பர்சன்டேஜ்னு கேட்பாங்க. Okay, it should not absorb more, sorry, okay, cold வாட்டர்னு சொல்கிறப்போ நம்ம வந்து அதில் 20% போடணும். இதே வந்து கோல்டு வாட்டர்னு மென்ஷன் பண்ணலை அப்படின்னா அந்த இடத்துல வந்து 15% சொல்லிட்டு போடுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ரெண்டும் தான் அதோட டிஃப்ரென்ஸு. கோல்டு வாட்டராக இருந்தால் 20%, கோல்டு வாட்டர்னு போடல அப்படின்னா மோஸ்ட்லி 15 or 20%. ஆக்சுவலாக ரெண்டுமே நமக்கு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? It should not absorb more than cold water அப்படின்னு கொடுக்குறப்போ மோஸ்ட்லி 15 or 20 இது ரெண்டும் தான் நமக்கு வந்து போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நிறைய இதில் கீஸில் வேறு வேறு இருக்குது. ஸோ அதனால டிஃபர் ஆகிக்கிட்டு இருக்கு. மோஸ்ட்லி வந்து நீங்கள் வந்து ஒரு 20% போடுறது தான் சேஃபு. ஓகேங்களா? பிரிக்குக்கு வந்து 20% போடுறது தான் சேஃபு. ஓகே, ஸோ ஒரே இதுலேயே வந்து உங்களுக்கு கீஸ் வந்து வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. 1 minute. As per IS code படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 to 15%ங்கிறது தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்க வேல்யூ, ஓகேங்களா, IS code படி. அண்ட் ஆல்சோ இன்னொன்று சொல்லியிருக்காங்க, it should not exceed 25%ன்ட்டு. 25% தாண்டக்கூடாதுங்கிறதும் code value. அதனாலேயே இந்த கன்ஃபியூஷன் வந்து இருந்துகிட்டே இருக்குது, ஓகேங்களா. ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த ரேஞ்ச்லேயே போட பாருங்கள், ஓகேங்களா. இதுக்கு மோஸ்ட்லி சேலஞ்ச் பண்ணி கூட வாங்கிக்கலாம், நமக்கு வந்து கிரேஸ் மார்க் வந்து கிடச்சிரும். பட் இருந்தாலும் 12 to 15 இந்த மாதிரி வந்து ரேஞ்சஸில் பாருங்கள். Next question, staining of bricks after drying when exposed to water or moisture is called. So என்ன, நமக்கு வந்து ட்ரை ஆனதுக்கு அப்புறமாட்டு மேலே ஏதாவது கரை இருந்துச்சு, உப்பு மாதிரி படிஞ்சிருக்கும், அந்த மாதிரி கரையை தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா efflorescence, option A. Okay, salt deposit மாதிரி வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆயிருக்கும், ஓகேங்களா. மெயின்லி வந்து இந்த சால்ட் வாட்டர்னால நடந்திருக்கும். இந்த எஃப்ளோரசன்ஸையுமே நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருப்போம். நில், ஸ்லைட், மாட்ரேட், ஹெவி, சீரியஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்ப்போம், ஓகேங்களா. நில்னா அங்கே டெபாசிட்டே இல்லை அப்படின்னா நில்லு. ஸ்லைட்னா ஒரு 10% ஏரியா கூட உங்களுக்கு கவர் ஆகல டெபாசிட்டில் அப்படின்னா அது ஸ்லைட்டு. ஒரு 50% உங்களுக்கு டெபாசிட்டாக இருக்குது அப்படின்னா அது மாட்ரேட்டு. 50%க்கு மேலே, ஓகேங்களா, அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஹெவி. ஃபுல்லாகவே மோஸ்ட்லி டெபாசிட் ஆகிருக்குன்னா அது சீரியஸ், ஓகேங்களா. Next question, a pug mill is used for. Pug mill பொதுவாக எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? பிரிக் அதை டெம்பரிங் பண்ணுறதுக்கு, காம்பேக்ட் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா. அது வந்து பக்கிங் ஆர் நீடிங் சொல்லி சொல்லுவோம் அந்த ப்ராசஸை. So that is option C. The last question, the length of the length face of the brick. பிரிக்கோட length ஃபேஸை என்னன்னு சொல்லுவோம்? ஸ்ட்ரெச்சர் சொல்லுவோம், ஓகேங்களா. இந்த லென்த் ஃபேஸை வந்து ஸ்ட்ரெச்சர் சொல்லுவோம், ஷார்ட்டாக ஃபேஸை வந்து ஹெட்டர்னு சொல்லுவோம், ஓகேங்களா. Option D. So இதோட உங்களுக்கு பிரிக்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ RRB JE கொஸ்டின்ஸ்க்கான ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இது ஃபுல்லாகவே வந்து தனி பிளேலிஸ்ட்டும் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.